jayam ravi kenisha ஒன்றா வந்திருக்காங்க, ஒரே மாதிரி உடை அணிந்திருக்காங்க.
இந்த isari ganesh அவங்களுடைய ஃபேமிலி மேரேஜில் வந்து இது கலந்துக்கிட்டது மிக பிரபலங்கள் நிறைய பேர் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தவங்க. அதுவும் வந்தவங்க ஒரே காஸ்டியூம், அந்த கோல்டன் கலரில் சாரீஸ் கட்டிட்டு இவர் வேட்டி சட்டை கையை பிடிச்சிட்டு பக்கத்தில் நிற்க வைக்கிறாரு. ஸ்டில்ஸ் ஒன்றா கொடுக்குறாங்க, ஒன்றாவே வந்து பக்கத்தில் பக்கத்தில் உட்காடுறாங்க. இப்படி ஒரு ஃப்ரெண்டு ஒரு நட்பாக இருந்தால் ஸோ வர வேண்டிய இந்த அளவுக்கு வர வேண்டிய நெசசிட்டி இல்லை. ஜெயம் ரவி வந்து சாஃப்ட் கார்னர், இந்த பொண்ணையும் பால் குடிக்குமா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தோற்றமுடையவர் தான் ஜெயம் ரவி.
இவ்வளோ நாளாக பேசாத ஜெயம் ரவி இன்னைக்கு ஓப்பனாக ஒரு ஃபங்க்ஷனில் பல பிரபலங்கள் கலந்தக்கூடிய இடத்துக்கு கூட்டு வந்திருக்காரு. இதை வந்து வெளிப்படையாக தெரிவிக்க விரும்புகிறாரா?
சில விஷயங்கள் வந்து அவர் பேசி தெரிய வேண்டியது வரும், சில விஷயங்கள் நம்ம நடந்துக்கிறத வச்சு தெரிய வரும். இன்றைக்கி அவர் நடந்துக்கிட்ட விதங்கள் வந்து இதுவே ஃபோக்கஸ் ஆகுது. நான் இப்படித்தான்
டிவோர்ஸ் ப்ராசஸ் ஒரு கம்ப்ளீட் ஆகாத சூழ்நிலையில் இந்த சமயத்தில் இவர் இந்த மாதிரி ப்ராசஸ் எடுக்கிறது சட்ட ரீதியாக அவருக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வருமா, இல்லை இந்த கேஸுக்கு இது ஒரு சுமூகமான முடிவாக இருக்குமா?
மேரேஜ் பண்ணிக்கிட்டால் தான் சட்ட சிக்கல்கள் வரும்.
ஓகே.
அவர் வந்து மேரேஜ் பண்ணல இல்லையாப்பா, டைவர்ஸ் வாங்கிட்டாங்க, அந்த சர்டிஃபிகேட் வந்துருச்சு அப்படின்னா அவர் மேரேஜ் பண்ணலாம். அதுக்கு ரைட்ஸ் இருக்குது. இப்போ மேரேஜ் பண்ண முடியாது, பண்ணால் லீகல் அஃபென்ஸ் தான். இந்த பார்வையில் வந்து கண்டிப்பாக இவங்க ஆரத்தி வந்து அவங்க அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சினிமா வட்டாரத்தில் ஒரு பிரபல தயாரிப்பாளர் அவர்களுடைய இல்ல திருமணம் இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த இல்ல திருமணத்தை பற்றி பேச்சு வெளியே வரும்னு பார்த்தா அங்கே கலந்துக்கிட்ட ஒரு இரண்டு நபர்களை பற்றி தான் ஒரு சினிமா செய்திகள் வெளியே வருது. ஜெயம் ரவி மற்றும் கெனிஷா என்ற ஒரு பாடகியும் ஒன்றா வந்திருக்காங்க, ஒரே மாதிரி உடை அணிந்திருக்காங்க. விழாக்கு வந்த எல்லாருமே அவங்கள ஒரு உற்று நோக்கியிருக்காங்க. இப்போ சினிமா பற்றிய செய்திகள்லையும் அவங்க தான் முன்னிலையில் இருக்காங்க. என்ன தகவல் சார், என்ன நடந்தது?
அதாவது ஒரு பொய்யை ரொம்ப நாளைக்கு வந்து மறைச்சி வைக்க முடியாது. அது வந்து ஜெயம் ரவி அவர்களுடைய விஷயத்தில் வந்து இப்போ நடந்திருக்கு. எதுவுமே இல்லை, ஒரு நட்பு தான். நான் கெனிஷாவோட ஒரு நட்பில் இருக்கேன். அவங்க இந்த ஹீலிங் தெரப்பி பண்ணுறவங்க. ஸோ இந்த ரொம்ப இந்த டிப்ரெஷனில் இருந்தால் அவங்கள வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் கவுன்சிலிங் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணுற ஒரு தெரபிஸ்ட் அவங்க. ஸோ நான் கோவா போகும்போது அவங்கள மீட் பண்ணேன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லி மக்களையும் ரசிகர்களையும் இது வரைக்கும் ஏமாற்றிட்டு இருந்தாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆர்த்தியை வந்து மேரேஜ் பண்ணதும் லவ் மேரேஜ் தான் பண்ணார். ஸோ ரெண்டு பசங்க, அது ஒரு ட்ராக் நல்ல லைஃப் போயிட்டு இருந்தது. ஜெயம் ரவி வந்து சாஃப்ட் கார்னர், இந்த பொண்ணையும் பால் குடிக்குமா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தோற்றமுடையவர் தான் ஜெயம் ரவி. பட் அவர் சொன்னதை எல்லாமே மக்களும் நம்பினாங்க, ரசிகர்களும் நம்பினாங்க. ஆர்த்தியுடைய டார்ச்சர் தாங்க முடியல, என்னுடைய பேங்க் பேலன்ஸ் பூரா அவங்ககிட்ட தான் இருக்குது, அவங்க அம்மா டார்ச்சர் தாங்க முடியல, படங்கள் அவங்க சொல்கிறத நான் வந்து கமிட் பண்ண வேண்டியதாக இருக்குது, அவங்க தான் அது ஸ்கிரிப்டெல்லாம் கேட்குறாங்க. ஸோ நான் ஒரு டோட்டலாக டம்மி மாதிரி இருக்கேன். பட் எல்லாமே அவங்க டார்ச்சர், டென்ஷனு, வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல, போனால் எங்கே அவுடர் போனால் ஃபோன் வருது அப்படிங்கிறான பல குற்றச்சாட்டுகளை வந்து ஜெயம் ரவி அவங்க வச்சாங்க. மேபி ஒரு வேளை இருக்கலாமோ, ஏன்னா ஜெயம் ரவியை பார்த்தா அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் கட்ட வருது, ரொம்ப சாஃப்ட் கார்னரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதான் நம்பும்படியான ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ தான் இவங்க ஆர்த்தி அவங்க வந்து ஜெயம் ரவி எங்கே போகிறாரு வர்றான்னு சொல்லி அவங்க ஒரு ட்ரேஸ் அவுட் பண்ணும்போது தான் அவங்க ஸோ கோவாவில் இந்த கெனிஷா ஃப்ரான்சிஸோட ஒரு நட்பில் இருக்காருங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது.
இந்த விவாகரத்துக்கு காரணமாகவே இதை தான் அரசல் புரசலாக அப்பயே பேசிக்கிட்டாங்க சார்.
எஸ், அதாவது இவர் ஜெயம் ரவி வந்து வேறு ஒரு லைன் ட்ராக்ல போகிறாரு. அதை கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் சில விஷயங்கள் தெரிய வந்துடும். நீங்கள் வந்து பல நாட்களுக்கு வந்து மறைக்க முடியாது ஒரு பொய்யை. நீங்கள் இப்போ வீட்டில் வந்து எத்தனை நாள் பொய் சொல்லுவீங்க? நைட் ஷூட்டிங் இருக்குது, 4 மணி ஷூட்டிங் இருக்குது, நான் அவுடோர் போகிறேன்னு எத்தனை நாள் சொல்ல முடியும் நீங்கள்? பட் <laughs> அதுதான் சொல்கிறேன் இல்லையா, ஜெயம் ரவி சொன்னதை வந்து இப்போது ஜீரணிச்சிக்க முடியல.
வீட்டில் சொன்னால் பரவாயில்ல, மக்கள்கிட்டயே சொல்லியிருக்காரு.
இந்த isari ganesh அவங்களுடைய ஃபேமிலி மேரேஜில் வந்து இதை கலந்துக்கிட்டது மிக பிரபலங்கள் நிறையா பேர் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தவங்க. பெரிய அவர் வந்து கல்வி நிறுவனம் வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறவர், பெரிய ப்ரொடியூசரு. அடுத்து ரஜினி சார் டேட் கேட்டுகிட்டு இருக்காரு. ஸோ முடிஞ்சால் isari ganesh ரஜினி வச்சு படம் பண்ணுவார். அவருடைய ஃபேமிலி இல்ல திருமணத்துக்கு தான் ஜெயம் ரவிக்கு ஒரு அழைப்பு வருது. இவர் ஆர்த்தியோட இவங்களோட வந்திருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை, இந்த கேள்விக்கு வந்து இப்போ இடமே இல்லை.
அதான் டிவோர்ஸ் ப்ராசஸ் போகும்போது அவங்க சேர்ந்து வர வாய்ப்பு இல்லையே சார்.
இல்லை, டிவோர்ஸோட ஒரு நட்பாக சில சம்பவங்கள் வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் இதை ஒரு ஒரு எக்ஸாம்பிளை வச்சுட்டு கூட ட்ராவல் பண்ணலாம். பட் அவருடைய அந்த லைன் வேறு மாதிரி இருக்கு இல்லையா?
ஓகே.
இப்போ இந்த கேள்வி வர்றது எதனால? அந்த பாடகி கெனிஷா பிரான்ஸோட வந்ததுனால தான் இந்த கேள்வியே இப்போ வருது. சோசியல் மீடியாவில் நீங்கள் போட்டு அவர் தான் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போகிறார். மேரேஜை பற்றி பேசுனாலும் இல்லையா, ஜெயம் ரவி கெனிஷா வந்தது. அதுவும் வந்தவங்க ஒரே காஸ்டியூம்ஸ், அந்த கோல்டன் கலரில் சாரீஸ் கட்டிட்டு, இவர் வேட்டி சட்டை கோல்டன் எஸ், ஒரு நியூ கப்புள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தால் எப்படி இருக்கும் அந்த பேட்டர்னில் தான் வர்றாரு.
ஒரு நியூவாக கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி.
அங்கே ஸ்டில்ஸ் கொடுக்குறாரு, கையை பிடிச்சிட்டு பக்கத்தில் நிற்க வைக்கிறாரு, ஸ்டில்ஸ் ஒன்றா கொடுக்குறாங்க, ஒன்றாவே வந்து பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்றாங்க. இப்படி ஒரு ஃப்ரெண்டு ஒரு நட்பாக இருந்தால் ஸோ வர வேண்டிய இந்த அளவுக்கு வர வேண்டிய நெசசிட்டி இல்லை. அது காமனாக வந்து ஐ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது மாதிரி வரலாம். இவங்களுடைய தோற்றம், இவங்களுடைய அந்த வருகை, அவங்களுடைய அந்த பிஹேவியர் எல்லாமே பார்த்தா ஜெயமரனுடைய வந்து கெனிஷாவோட அந்த லைஃப் பார்ட்னர் ஆக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. பட் இப்படி சில விஷயங்களை அவங்களுடைய அந்த ஆர்த்தி மேலேயும் மாமியார் மேலேயும் மிகப்பெரிய ஒரு பழியை சுமத்திட்டு வந்து போயிருக்காரு. பட் இந்த கெனிஷா பிரான்சிஸ் நீங்கள் யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா, அவங்க ஒரு சிங்கர். அவங்க பேசிக்கலாக கென்யாவில் தான் அவங்க அம்மா வந்து ஆப்பிரிக்கரு, அவங்க அப்பா தமிழர் தான்.
ஓகே
ஸோ கென்யாவில் பிறந்து வளர்ந்தவங்க தமிழ் நல்லா பேசுவாங்க. தமிழ் பற்று ரொம்ப அதிகம் அவங்க ஃபேமிலிக்கு. அவங்க அம்மாவும் தமிழ் பேசுவாங்க. ஸோ டோட்டலாகவே ஒரு பாடகர் குடும்பம் அவங்க. அதாவது சிங்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டான உள்ளவங்க அவங்க. அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் ட்ரூப்லாம் பாடியிருக்காங்க.
ஓகே.
ஸோ நல்ல தமிழ் பேசக்கூடியவங்க, நல்ல பாடகர் அவங்க. அப்புறம் சர்ச்சில் வந்து இவங்க போய் எல்லாம் குரூப்பாக வந்து இந்த பியானோ வாசிட்டு எல்லாம் பாடும்போது வந்து இவங்களுடைய டோன் நல்லா இருக்குது, கெனிஷாவுடைய டோன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது தான் சரி அடுத்த கட்டத்துக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பாடகர்லாம் இந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராமில் பாடுறாங்க, அப்புறம் ஹோட்டல்ஸில் பாடுறாங்க.
ம்.
அப்புறம் இந்த ஹீலிங் இந்த தெரப்பி பண்ணி அந்த ஒரு கோர்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் பண்ணுறாங்க. பட் ஓகே, எல்லாமே வந்து வந்து ஹெல்த்தியான ஒரு விஷயந்தான். பட் ஜெயரவி அப்படிங்கிற அந்த கேரக்டருக்குள்ள அவங்க உள்ளே வரும்போது தான் அவங்களுடைய பார்வை வேறு மாதிரி போகுது நமக்கு இப்போ. அது ஜெயம் ரவியும் அவங்களோட ஒரு நட்பாக இருக்காங்கன்னா நீங்கள் உடைங்க, எனக்கு விருப்பம் இருக்குது. அதாவது ஒரு ஒரு தனி மனிதனோட சுதந்திரத்தில் யாரும் தலையிட போகிறதில்ல. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணாமல் நீங்கள் எந்த எந்த அடுத்த கட்ட ஸ்டெப் போகவே முடியாது நீங்கள் அதை. ஸோ அப்படி டைவர்ஸ் அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கும்போதே நீங்கள் இவங்களுடைய மேரேஜ் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்களுடைய கெனிஷாவோட இப்படி ஒரு சைடு வந்தது, அவங்களுடைய ஆர்த்தியோட மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், இது அந்த வழி அவங்களுக்கு தான் தெரியும் கண்டிப்பாக. பட் ஜெயம் ரவி மேலே இருந்த அந்த ஒரு மரியாதையும் அந்த ஒரு ஒரு இது வந்து குறையுது நமக்கு அப்படிங்கிறது தான் தெரியுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கெனிஷா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிங்கில் பிறந்தாலும் அவங்க கொஞ்சம் மாடர்னாக வந்து இருக்கக்கூடியவங்க தான். நீங்கள் அலைபாதையில் ஒரு சாங்கு காதல் சடுகுடுன்னு ஒரு சாங்க்கு அதை ப்ளே பண்ணிவிட்டு அவங்களுடைய அந்த பெட்ரூமில் ஒரு மூமெண்ட் சாங்ஸு ஒரு டான்ஸ் மூமெண்ட் கொடுக்குறாங்க. அவங்க டான்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாடகிறத விட வந்து இந்த ஜிம்முக்கெல்லாம் போகிறத விட எனக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த காஸ்டியூம்ஸ்லாம் சொல்லவே முடியாதனால அந்த மாதிரி ஒரு காஸ்டியூமை போட்டு மேலே ஒரு ஷர்ட் மட்டும் போட்டுட்டு டான்ஸு வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. பட் அது பர்சனல், நம்ம அது போக விரும்பலை.
ஆனால் அவங்கள பற்றி எடுக்கும் போது இதெல்லாம் இருக்கு.
இதெல்லாம் வர வேண்டியது இருக்கு இல்லையா, பேச வேண்டியது இருக்கு இல்லையா. இப்போ ஜெயம் ரவிக்குள்ளே உள்ளவரெல்லாம் அவங்களை பற்றி பேச போகிறதில்ல. அவங்க யாரோ
இப்போ ஜெயம் ரவி யாருன்னு எடுத்தால் நீங்களே சொல்லிங்க, பார்க்க ஒரு ஜென்டலாக இருப்பார், ஒரு அப்பாவியான பையன், இந்த பூனையே பால் குடிக்குமான்னு கேட்டீங்க.
எஸ் கண்டிப்பாக <laughs>
ஆனால் இந்த சைடு பார்த்தா அப்படியே டோட்டலாக ஆப்போசிட்டாக இருக்காங்க.
எஸ். ஒருவேளை ஜெயம் ரவி அந்த ஒரு மாடர்ன் கல்ச்சருக்கு உள்ளே போயிட்டு அந்த லைஃப் ஸ்டைலை வேறு மாதிரி மாற்றி வாழணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. அப்படி இருந்ததுன்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுங்கன்றேன். கொடுத்தா தான் தெரியும் சில விஷயங்களை. நீங்கள் மறைச்சு மறைச்சு பண்ணிட்டு இருந்தால் இப்போ மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்க, இது ஓப்பன் ஆகிடுச்சு அப்போ. ஸோ அதனால் அவங்க பார்த்தீங்கன்னா வந்து மாடர்ன் கல்ச்சரத்தில் இருக்கிறவங்க கெனிஷா ஃப்ரான்சிஸ். சில்க் சுமிதா எப்படி ஒரு படத்தில் டான்ஸ் மூவ்மெண்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் மூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அந்த அந்த சாங்குக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆமாம், அதை சொல்ல விரும்பல, அது அந்தளவு பண்ணியிருக்காங்க.
அவ்வளோ கவர்ச்சியாக உடையில இருக்காங்க. சரி, ஓகே.
ஓவர் கிளாமர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜெயம் ரவிக்கும் தெரியும் இல்லையா, அது தெரியாமல் இருக்காது.
ம்.
பட் அவருடைய அந்த பார்வை லைஃப் ஸ்டைல் வந்து அதுக்குள்ளே போக விரும்புது அப்படிங்கிறதா நான் நினைக்கிறேன். நான் அதை
இவ்வளோ நாளாக பேசாத ஜெயம் ரவி இன்னைக்கு ஓப்பனாக ஒரு ஃபங்க்ஷனில் பல பிரபலங்கள் கலந்துக்கூடிய இடத்துக்கு கூட்டு வந்திருக்காரு. இதை வந்து வெளிப்படையாக தெரிவிக்க விரும்புகிறாரா, இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பதட்டம் அவருக்கு இல்லாமல் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு, அதுக்கப்புறம் இதுதான் அப்படின்னு ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சுட்டாரா பார்க்கலாமா சார் இதை?
அப்படி தான் எடுத்துக்கணும். நம்ம சில விஷயங்கள் வந்து அவர் பேசி தெரிய வேண்டியது வரும், சில விஷயங்கள் நம்ம நடந்துக்கிறத வச்சு தெரிய வரும். இன்றைக்கி அவர் நடந்துக்கிட்ட விதங்கள் வந்து இதுவே ஃபோக்கஸ் ஆகுது. நான் இப்படித்தான், ஸோ அவங்களுக்கு கெனிஷாவோட தான் லைஃப் பண்ணுற சேரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தான் தெரியுது நமக்கு மேட்டர். ஏன்னா அவங்க வந்து அந்த காஸ்டியூமு, அந்த முன்னே உட்காந்த ஸ்டைலு, வாக் பண்ணுறது, ஸ்டில்ஸ் கொடுத்தது, இதெல்லாம் அப்படி தான் இருக்குது. பட்டு எல்லாமே நம்மளும் அப்படி தான் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. பட் ஒன்றும் இல்லை, இது இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்து இன்னும் வந்து இப்போ ஓரளவு சொல்லியிருக்காரு இல்லையா, இன்னும் ஒரு 1 வீக்கு 10 டேஸில் இன்னும் வேறு ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக வரும். அப்போ எல்லாருக்கும் தெரிய வரும்.
இப்போ இந்த டிவோர்ஸ் ப்ராசஸ் ஒரு கம்ப்ளீட் ஆகாத சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கு சார். இந்த சமயத்தில் இவர் இந்த மாதிரி ப்ராசஸ் எடுக்கிறது சட்ட ரீதியாக அவருக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வருமா, இல்லை இந்த கேஸுக்கு இது ஒரு சுமூகமான முடிவாக இருக்குமா?
இல்லை, அதாவது அவங்க வந்து நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டால் தான் சட்ட சிக்கல்கள் வரும்.
ஓகே.
அவர் வந்து மேரேஜ் பண்ணல இல்லையா, அப்போ அவரை அது இவங்க டைவர்ஸ் வாங்கிட்டாங்க, அந்த சர்டிஃபிகேட் வந்துருச்சு அப்படின்னா அவர் மேரேஜ் பண்ணலாம். ஸோ அதுக்கு ரைட்ஸ் இருக்குது. இப்போ மேரேஜ் பண்ண முடியாது, பண்ணால் லீகல் அஃபென்ஸ் தான். பட் இப்போ அவர் என்ன, நான் ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் இப்போ நீங்கள் ஒரு கேள்வி வந்தது அப்படின்னா நாங்கள் ஃப்ரெண்டு மேரேஜுக்கு வந்திருக்கோம் அவ்வளோதான், நான் மேரேஜ் பண்ணுறேன்னா என்ன அப்படிங்கிற அளவு தான் அவர் கேள்வி வரும். அதனால் இந்த பார்வையில் வந்து கண்டிப்பாக இவங்க ஆரத்தி வந்து அவங்க அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும் இப்போ. பட் அவங்க ஒன்று சேர்றது மாதிரி இருந்த ஒரு மனநிலை இருந்தால் கூட இது பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்காது. அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு இம்மிடியட்டாக போய் டைவர்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த நஷ்டஈடு மாதிரி ஏதாவது பெருசாக கேட்கலாம் அவங்க அதை. பட் இப்போ நான் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஜெயம் ரவியுடைய இந்த பிஹேவியர் வந்து ஒரு ஷாக்கான தான் இருக்குது இன்றைக்கி அவர் வந்ததுடைய தோற்றம் பார்க்குறோம்.
ஆனால் இதுவரை சர்ச்சையில் சிக்காத ஒரு நடிகராக பார்த்துட்டு வரோம் ஜெயம் ரவி. அது இந்த மாதிரி சமயத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை. சரிங்க சார், இதனை தொடர்ந்து இப்போ டிவோர்ஸ் பிரச்சனை ஆரம்பித்த போதே ஜெயம் ரவியோட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவர் ஏர்போர்ட்டில் ஒரு தனிமையாக இருந்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் வந்துச்சு. என்னடா எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆகிட்டாங்க. அடுத்தது வந்து இப்போ சபரிமலைக்கு மாலை போட்டு ஒரு அரசியல் மேடையில் ஏறி கராத்தே பாபுவாக பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்து இப்போ வந்து ஒரு குடும்ப சூழ்நிலை, ஒரு கப்புள், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி சார் பார்க்குறீங்க ஜெயம் ரவியோட டிரான்ஸ்ஃபர்மேஷனை?
அதான் அந்த பரிதாபத்தை வந்து மக்கள்கிட்ட ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் தெரிஞ்சுது. எங்கேயோ கோவாலே தனியாக நடந்து போயிட்டுருக்காரு, என்னமோ இந்த சினிமாவில் ஒரு ஹீரோ பேத்தட்டிக் சீன் வந்தால் எப்படி மூவ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி போகிறாரு, ஏர்போர்ட்டில் நடந்து போகிறாரு, ஷாப்பிங் போகிறாரு.
ஓகே,
என்னடா ஜெயம் ரவி மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாரா ஃபேமிலி பிரச்சனைனால அப்படிங்கிறத நமக்கும் தெரிஞ்சுது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா அந்த வீடியோவை அவரே தான் விட்டுருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம மேலே சிம்பத்தி வரட்டும் மக்களுக்கு.
சமீபத்தில் வேற ஐயப்பனுக்கு வேற மாலைலாம் போட்டு போயிட்டு நேர்த்தி கடன்லாம் செலுத்திட்டு வந்தார் சார்.
இல்லை, சாமி கும்பிட்றதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பக்தி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்தி இல்லாமல் ஒரு மனிதன் இருக்க முடியாது.
இல்லை, அதை இது கூட சேர்க்கல, ஒரு தனிமை தொற்றில் சன்னியாசி மாதிரி ஆயிட்டாரோன்ற ஜெயம் ரவி கூட நம்மளுக்கெல்லாம் நினைக்க தோணுச்சு.
அதுதான் அந்த தோற்றத்தை வந்து உருவாக்கியிருக்கார்.
ஓகே,
உருவாக்கும் போது என்னென்னா, எப்படி இந்த ஒரு ஜெயம் ரவி பசங்களோட ஃபேமிலியோட இருந்தவர் வந்து ஃபேமிலி டென்ஷன்னால இவர் இப்படி போகிறாரா, ஒருவேளை சன்னியாசா போயிடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதா தோணுது. இப்போ அதெல்லாம் மீறி ஒரு அப்படியே கொஞ்சம் ஆஃபில் இருக்கும்போது திடீர்னு இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒன்றா வந்திருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது மேரேஜ் பண்ணி லைஃப் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் ஓகே, அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம்தான், அதுக்குள்ளே யாரும் போக முடியாது. ஆனால் இது என்னென்னா, ஒரு பொய்யை சொல்லி அவங்க மனைவி மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சு, மாமியார் மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சு, நீங்கள் இப்படி வெளியில் வந்து இவங்களோட இந்த பொண்ணோட நீங்கள் கெனிஷா பிரான்ஸோட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஓப்பனாகவே சொல்லலாம், ஆமாம் எனக்கு வந்து இந்த ஃபேமிலி இன்ட்ரெஸ்ட் இல்லை, போதும், லைஃப் போர் அடிச்சு போச்சு, நான் வந்து வேறு மேரேஜ் பண்ணிட்டு போகிறேன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுங்க.
எஸ்,
அதையே மறைச்சி இன்னொருத்தர் மேலே குற்றம் சாட்டி வெளில வரணும். நீங்கள் ஜெயம் ரவி மேலே தனி ஒரு மரியாதை இருந்தது, நல்ல டைப் தான், நல்ல பேசணும், அதெல்லாம் மறுப்பதற்கே இல்லை. பட் இப்படி ஒரு நிகழ்ச்சி வரும்போது அவர் மேலே வந்து ஒரு நம்பிக்கையை இழக்க வைக்கிறார் அவர்.
ஓகே சார், தொடர்ந்து ஜெயம் ரவி பற்றிய பல தகவல்கள் சொன்னீங்க. ஜெயம் ரவியோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்துச்சு, அவரோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்காரு, ஆனால் ஜெயம் ரவி மேலே இருந்த ஒரு முத்திரைன்றது இப்போ வேறு மாதிரி மாறி இருக்குன்றத பல தகவல்கள் சொன்னீங்க. யாருடைய தனிப்பட்ட விருப்பத்தை பற்றி பேசுறதுக்காக இந்த வீடியோ இல்லை சார். இன்று பொதுவெளியில் அவங்க வந்ததால் அதை பற்றி ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறதால உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டோம்.
இல்லை, அவர் வந்து செலிப்ரிட்டி.
அவர் மக்கள், அவர் வந்து இண்டிவிஜுவல் பர்சன் கிடையாது. அவர் வந்து இது திறந்த புத்தகம் மாதிரி ஒரு நடிகர். அவர் ரசிகர்கள் இருக்காங்க, மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. அப்படிங்கும்போது அவர் வந்து ஒரு நல்லது பண்ணால் மக்கள் பாராட்டுவாங்க இல்லையா? ஸோ அவரோட ரசிகர்கள் பாராட்டுவாங்க.
மக்கள் பாராட்டுறாங்களே அஸ் பர் நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் விமர்சிப்பது உங்கள் உரிமை தான்.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ அவர் ஒரு தவறுகள் செய்யும் போது வந்து அதை நம்ம வந்து இது கண்டிப்பாக இப்படி ஏன் பண்ணுறீங்கன்னு கேள்விக்கு ரைட்ஸ் இருக்குது எல்லாருக்குமே.
Yes sir.
But அந்த தவறுகள் இல்லாமல் என்னுடைய லைஃப் ஸ்டைல் இதுதான், நான் ஃபஸ்ட் ஒய்ஃப் எனக்கு பிடிக்கல, மேரேஜ் பண்ணியிருந்தேன், பசங்க இருக்குது, என்னால் லைஃப் வந்து ஸ்டடி பண்ண முடியல, டைவர்ஸ் பண்ண போகிறேன், டைவர்ஸ் பண்ணிட்டு மேரேஜ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் பேரும் விஷ் பண்ணிட்டு தான் போக போகிறாங்க. ஒன்று ஏன் இப்படி பண்ணீங்கன்னு யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல.
ஆனால் இந்த மாதிரி பல உதாரணங்கள் இருக்குது. பல பேர் டைவர்ஸ் பண்ணிட்டு இதே இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க.
எஸ் இருக்காங்க, இந்த மேரேஜும் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா?
இருக்காங்க.
அது மாதிரி நீங்கள் அதாவது என்னென்னா தேவையில்லாமல் ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்லிட்டு நீங்கள் அடுத்த ட்ராவல் பண்ணுறது தான் தவறுன்னு சொல்ல வரோம் நம்ம அதை. நீங்கள் கெனிஷா மேரேஜ் பண்ணால உங்களுக்கு பிடிச்ச எந்த பொண்ணாலும் மேரேஜ் பண்ணி லைஃப் செட்டில் ஆகிக்கலாம், அது வேறு விஷயம். பட் நீங்கள் வந்து என்னென்னா உண்மையை சொல்லுங்கள். ஏன்னா அதாவது உங்கள் தோற்றத்துக்கும் இந்த முகத்துக்கும் வந்து ஒரு தனி மரியாதை இருக்குது. அந்த மரியாதையினுடைய மக்களும் இந்த ரசிகர்களும் அதான் எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் சொல்ல வரோம் நம்ம இப்போ அதை. ஸோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் எப்படி வேணாலும் போங்க, தவறே இல்லை. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பண்ணின நிகழ்ச்சி வந்த விஷயங்களை பார்க்கும்போது நீங்கள் ட்ரெண்டிங்கில் சோஷியல் மீடியாவில் நீங்கள் தான் இன்றைக்கி வந்து ஹைலைட்டாக இருக்கீங்க இல்லையா? பட் இப்போவாது நீங்கள் வந்து என்ன நடக்க போகுதுங்கிற விஷயத்த நீங்கள் ஓப்பனாக உடைக்கணுங்கிறத நான் சொல்ல வரேன்.
Okay sir. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.